ஒருவர் பிறருக்கு பேச்சால் செயலால் தீங்கு விளைவிக்காமல் வாழ்ந்தாலும் மனதால் தீங்குக்கான சிந்தனைகளும் மன மாசுகளும் நீக்கிடாமல் இருப்பாராகில் அவர் தனக்குத்தானே தீங்கு விளைவித்துக் கொள்பவர் ஆவார். ஏனெனில் மனதில் மாசுகள் இருக்கும் வரையில் துன்பங்களும் விடாது துரத்தி தாக்கும். எனவே முதலில் மனதில் இருக்கும் மாசுகளை அகற்றப்பட வேண்டும். கருணை, நல்லெண்ணம், அன்பு பெருகியே வாழ வேண்டும். ஏனெனில் நம்முடைய வாழ்வில் நடக்கும் ஒவ்வொன்றுமே நிலையில்லாதது, வினாடிக்கு வினாடி தோன்றி மறைந்து கொண்டே இருக்கக்கூடியது. ஆதலால் அதன் தோன்றி மறைவதின் வேகமும் தொடர்ச்சியும் நிலைத்து இருப்பது போல மாய தோற்றத்தை உண்டாக்கி நம்மை பற்றிலும் மயக்கிலும் வெறுப்பிலும் ஆழ்த்தி வினையிலே உழலச் செய்து கொண்டிருக்கின்றது. எனவே இடைவிடாது மாறிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் கரண இந்திரியத்தால் ஞான அறிவால் ஊன்றி உணர்ந்து தெளிவு அடைந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன் எனில் அப்பொழுதுதான் பல மயக்க தோற்றங்களிலிருந்து நம்மால் வெளியே வர முடியும். அதாவது நமக்குள்ளே நாம் ஒரு சாட்சியாக இருந்து நம்மை ஆய்வு செய்து மேன்மையிலே பயணிக்க வேண்டும். எப்படியெனில் உதாரணம் உபய ஞானம், உண்மை ஞானம், அனுபவ ஞானம், உடல், மனம், உயிர், அடி, நடு, முடி, உயிர், ஆன்மா, கடவுள், ஜீவ அறிவு, ஆன்ம அறிவு, கடவுள் அறிவு, அன்புருவம், அருளுருவம், இன்புருவம், சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்று பலவாய் மேன்மையை நோக்கியே பயணிப்போம்.